அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
சபரிமலை துவாரபாலகர் தங்க கவசத்தில் 4.5 கிலோ எடை குறைந்த விவகாரத்தில் தற்போது அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்போம். பிரசாத், வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான விவரங்களும் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோயில் கருவறை வாயிலில் இருபுறமும் உள்ள துவாரபாலகர் தங்கத்தகடு பொருத்துவது தொடர்பான விவகாரத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கேரள உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்றும் விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் போது இந்த சம்பவம் ஏற்கனவே கேரள திருவிதாங்கூர் சமஸ்தான கேரள திருவிதாங்கூர் தேவசம் போர்டினுடைய விஜிலன்ஸ் சமர்ப்பித்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிமன்றம் இந்த சம்பவத்தில் தங்க கொள்ளை நடைபெற்றதாக கேரள உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. அதே போன்று தங்க தகடு பழுது பார்ப்பதற்காக ஒப்படைக்கப்பட்ட போது 475 கிராம் தங்கம் குறைந்துள்ளதாகவும் அந்த இதில் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வழக்கில் தற்போது கேரள காவல்துறை டிஜிபியையும் நீதிமன்றம் கட்சியாக சேர்த்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் ஒரு எஸ்பி, 2 டிஎஸ்பி உள்ளிட்ட அதிகாரிகள் கொண்ட குழு மூலம் அறிக்கை விசாரணை மேற்கொண்டு 6 வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்கவும், அதே போன்று 2 வாரத்திற்கு ஒரு முறை அந்த விசாரணை தொடர்பான முன்னேற்றம் குறித்த தகவலை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு வழக்கு அல்லது எத்தனை வழக்கு வேண்டுமானாலும் காவல்துறை இந்த சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யவும் நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்றது. அமிகஸ் கியூரி KT Sankaran Sabarimala சன்னிதானத்தில் ஆய்வு மேற்கொள்வார் எனவும் அவருடன் பத்திரிகையாளர்கள் செல்லவும் அனுமதிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் கூறியிருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.